வணக்கம் அன்பு நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவுக்கு போகலாம். வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாளின் தல பெருமையாக பெருமாள் நின்ற திருக்கோலமாக மேற்கு முக மண்டலமாக நின்று அருள்பாலிக்கிறார். பிரம்மா செய்த யாகத்திற்கு மகிழ்ந்து எம்பெருமான் வரம் தந்ததால் வரதராஜர் என அழைக்கப்படுகிறார். எம்பெருமானை ஐராவதமே மலை உருவில் தாங்கினதால் இதற்கு அத்திகிரி என பெயர் வந்ததாம். அத்திகிரி என வழங்கப்படும் பெருமாள் சந்நிதிக்கு செல்லும்போது இருபத்தி நாலு படிகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இவை காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு தத்துவங்களை உணர்த்துகிறது. அத்திவரதர் நூற்றுக்கால் மண்டபத்தின் வடக்கே உள்ள குளத்தில் இரண்டு நீராழி மண்டபங்கள் உள்ளன. தென்திசையில் உள்ள மண்டபத்தின் கீழே நீருக்கு அடியில் ஒரு மண்டபம் உள்ளது. அதில்தான் மிக பெரிய அத்திமரத்தாலான பழைய அத்திவரதராஜ பெருமாள் சயன நிலையில் வைக்கப்பட்டுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்பெருமானின் திருமேனியை வெளியே கொண்டு வந்து தரிச தரிசனத்திற்காக வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படுகிறது. பள்ளி வரலாறு. ஸ்ரீ ஸ்ருங்கிபேரர் என்னும் முனிவரின் இரு குமாரர்கள் கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களாக இருந்தபோது பூஜைக்கு தீர்த்தம் கொண்டு வந்ததில் பல்லிகள் இறந்து கிடந்ததைக் கண்டு முனிவர் கோபம் கொண்டு இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்து விட்டார். பிறகு சிஷ்யர்கள் வேண்டிக் கொண்டதால் காஞ்சி சென்றால் மன்னிப்பு உண்டு என கூறிவிட்டார். பிறகு இருவரும் சப்தபுரிகளையும் சுற்றி வந்து விட்டு வரதராஜ பெருமாளிடம் மோட்சம் கேட்டனர். பெருமாள், உங்கள் ஆத்மா வைகுந்தம் செல்ல சரீரம் பஞ்ச உலோகத்தில் என பின்புறம் இருக்க என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களை தரிசித்தால் சகல தோஷம் நீங்கி க்ஷேமம் உண்டாகும். சூரியன் சந்திரன் இதற்கு சாட்சி என்று மோட்சம் அளித்தார். ஆகையால் இத்தரிசனம் மிக முக்கியமானதாகும். தோஷ நிவர்த்தி பெற இந்த பள்ளிகளை வணங்குகிறார்கள். தங்கப்பள்ளி. இவ்விடத்தில் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளிகளாக இருக்கும் சூரியன் சந்திரனை தரிசனம் செய்தால் நம் மீது பள்ளி விழுவதால் உண்டாகும் தோஷங்களும் கிரகண தோஷங்களும் விலகி க்ஷேமம் உண்டாகும். நம் மனதில் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். புத்திர தோஷம் உள்ளவர்கள் அமாவாசையுடன் திங்கட்கிழமை சேர்ந்த நாளில் மரத்தையும் சன்னதியையும் சுற்றி வந்து வழிபடுகிறார்கள். கிணற்றுக்குள் வலம் வரும் சுவாமி. சித்ரா பௌர்ணமியன்று சுவாமிக்கு பாலாற்றில் திருமஞ்சனத்துடன் பூஜை நடக்கும். பின்பு சுவாமி அருகிலுள்ள நடவாவி கிணற்றிற்கு எழுந்தருளுவார். மண்டபம் போன்ற உள்கட்டமைப்பை கொண்ட வித்தியாசமான கிணறு இது. இந்நாளில் மட்டும் கிணற்று நீரை வெளியேற்றிடுவர். கிணற்றுக்குள்ளேயே சுவாமி வலம் வருவார்.
ஓம் நமோ நாராயணாய. வணக்கம் நேயர்களே.